Hello friends, welcome to Banu's Arusuvai Adisil. வாங்க இன்றைக்கி வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை, பூண்டு, தக்காளி, பெருங்காயம், வெண்டைக்காய் அரிஞ்சு வச்சுக்கோங்க, புளி துளியுண்டு ஊற வச்சுக்கோங்க, தேங்காய் ஒரு பத்தை, தேங்காயிலேயே கொஞ்சம் ஹாஃப் ம ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூளும் ஹாஃப் ஸ்பூன் மல்லித்தூளும் போட்டு இந்த புளி ஊற வச்ச தண்ணியை போட்டு அதை பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கோங்க. வெண்டைக்காயில் த வதக்கும் போது தனியாக போடுறதுக்கு நீங்கள் கொஞ்சம் ஒரு ஹாஃப் ஸ்பூன் மிளகாத்தூள், ஹாஃப் ஸ்பூன் மல்லித்தூள் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு சட்டி காய வச்சுட்டு நல்லெண்ணெய் ஒரு அஞ்சு ஸ்பூன் ஊற்றிக்கிட்டேன் நான். கடுகு தாளிச்சிட்டு நம்ம எல்லா புளிக்குழம்பு காரக்குழம்பு எல்லாமே நம்ம வந்து நல்லெண்ணெயில் வைப்போம் இல்லைங்களா? நல்லெண்ணெயில் வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். ஆஸ் யூஷுவல் எப்பவும் போல் நம்ம புளிக்குழம்புக்கு வெந்தயம் சீரகம் போட்டு தாளிக்கணும். ஸோ கொஞ்சம் வெந்தயம் போட்டுக்கிறேன், சீரகம் போட்டுக்கிறேன். நான் கொஞ்சம் பெருங்காயமும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை போட்டு நல்லா அந்த நல்ல நல்ல நிலையை நல்லா வதக்கி விடலாம். வெ வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி நான் கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அந்த மூணு தக்காளியும் போட்டு லைட்டாக சால்ட் போட்டு நீங்கள் வந்துட்டு நல்லா மசிய வதக்கி விட்டுக்கோங்க தக்காளியை. பாருங்கள், இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காவை எடுத்து கொஞ்சமாக உப்பு மஞ்சள் தூள் போட்டு நீங்கள் அதை அப்படியே வதக்கி விடணும். அந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் அந்த வளவளப்பு தன்மை கொஞ்சமாக போகிற வரைக்கும் நீங்கள் வதக்கி விட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கணும். இப்போ பாருங்கள், கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன் நான். அந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். உப்பு போட்டு நல்லா வதக்கிட்டு இப்போது அந்த தனியாக எடுத்து வச்சுருக்கிற மிளகாத்தூள், மல்லித்தூள், கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு நான் நல்லா வதக்கி விடுறேங்க. லைட்டாக தண்ணி ஊற்றி நம்ம இது கொஞ்சம் ஒரு அந்த பச்சைத்தூள் பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம கொஞ்சம் நல்லா வதக்கிக்கணும். நான் என்ன பண்ணியிருக்கேன்னா இன்றைக்கி அரிசி கழிஞ்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அரிசி கழுவுன தண்ணி. ஸோ அதை வச்சு குழம்புக்கு வைக்க போகிறேன். எப்போவுமே இந்த அரிசி கழுவுன தண்ணி நம்ம குழம்பு வச்சோம்னா ஈவன் நான்வெஜ் குழம்புக்கெலாம் கூட இந்த யூஸ் பண்ணிக்கலாம். அரிசி கழுவுன தண்ணி வச்சோன்னா அது நல்லா டேஸ்ட்டு என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும் நம்மளுக்கு.
ஸோ இப்போ மசாலாலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வ வத வதக்கியாச்சு. ஸோ இந்த டைமில் நம்ம வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி அந்த காயை கொஞ்சம் வேக விடுவோம். அந்த அரிசி தண்ணியவே நான் ஊற்றிக்கிறேன். அரிசியை ஃபஸ்ட் டைம் வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த தண்ணியை நிறுத்தி வச்சு அதை ஊற்றுனீங்கன்னா உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு என்ஹான்ஸ் பண்ணும். பாருங்கள், இது கொஞ்சம் ஒரு ஒரு கொதி வந்தவுடும் ஒரு ஒரு கொதி வர அளவுக்கு வந்து வேக விட்டுட்டு நீங்கள் வந்து அந்த பேஸ்ட்டை அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, தேங்காய் கொஞ்சம் மிளகாத்தூள் மல்லித்தூள் போட்டு உப்பு போ இது புளி போட்டு அரைச்சி வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த பேஸ்ட்டை எடுத்து நீங்கள் ஊற்றணும். இது ஊற்றிட்டு நமக்கு தண்ணி எந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி தேவையோ அதளவுக்கு வச்சுட்டு, நான் இன்றைக்கி மதியம் லஞ்சுக்கு மட்டும்தான் வச்சுருக்கேன். ஸோ எங்களுக்கு ஆறு பேர் சாப்பிட்ற அளவுக்கு நான் வச்சுருக்கேன் நான். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றி எந்த அளவுக்கு நம்மளுக்கு கன்சிஸ்டன்சி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நல்லா வேக விடுங்க. நான் இப்போ மூடி போட்டு இதை நல்லா வேக விட போகிறேன். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வேகணும். இப்போ நம்ம வெண்டைக்காய் செக் பண்ணிக்கலாம், வெண்டைக்காய் வெந்துடுச்சான்னு. இன்னும் கொஞ்சம் வேக வேண்டியிருக்கு. இப்போ உப்பு காரம்லாம் பார்த்து அட்ஜஸ்ட் பண்ணுங்க. இன்கேஸ் ப உப்பு காரம் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த இடத்துல நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். வெண்டைக்காய் இன்னும் வேகாதனால நான் இன்னும் கொஞ்சம் வேக விடுறேன். இப்போ வெந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. இந்த மாதிரி புளிக்குழம்பு செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு.